அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு மாத்திரமல்ல, தமிழ்நாட்டுக்கே ஒரு நல்லதொரு ஆட்சிக்கான தொடக்கத்தை நோக்கி அதில் நாங்களும் பங்கு பெறுவதற்காக மக்கள் விரும்புகிற ஒரு நல்லாட்சியை தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்கான முயற்சிக்கு நாங்களும் உறுதுணையாக இருப்பதற்காக எங்கள் ஆதரவை தெரிவிப்பதற்காக இப்பொழுது நாங்கள் புறப்பட்டு செல்கிறோம்.
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் நாங்க வந்து முதலமைச்சர் வேட்பாளர் என்ற வரைக்கும்
சார், இதெல்லாம் நான் உங்களுக்கு பதினோரு மணிக்கு மேலே பேசுகிறேன். ஒன்னே ஒன்று சொல்கிறேன், ஒன்னே ஒன்று சொல்கிறேன், விட்டு கொடுத்து போவர்கள் இன்றைக்கு கெட்டு போவதில்லை. என்னதான் இருந்தாலும் இது வந்து ஒரு பங்காளி சண்டை தான். எங்களுக்குள்ள சண்டையை நாங்கள் என்ன செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல்னு சொல்லி ஏற்கனவே பொதுக்குழுவிலே நான் சொன்னேன். அதனால நாம் பழசையே நினச்சிக்கிட்டு கட்சி நலனையும் தமிழ்நாட்டு நலனையும் பின்னுக்கு தள்ளிவிடக்கூடாது என்கிற ஒரு பொது நோக்கத்தோடு நாங்கள் விட்டு கொடுப்பதால் கெட்டு போவதில்லை. அதுபோல எல்லாவற்றையும் இணைக்கிற சக்தியாகிய அம்மா அவர்களின் தொண்டர்கள் என்ற முறையில ஓரணியில திரண்டு மீண்டும் தமிழ்நாட்டில் அம்மாவுடைய ஆட்சி வருவதற்கு, மக்களாட்சி வருவதற்கு, நல்லாட்சி வருவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு.
என்டிஏ கூட்டணியில
மறுபடியும் நான் முடிச்சிட்டு பேசுறேன்.
ராஜினாமா பண்ணிட்டாரு, டெல்டாவோட முகமா இருந்தாரு, ராஜினாமா பண்ணி திமுகவுல இணைஞ்சிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் எல்லாம் முடிச்சிட்டு நான் மாண்புமிகு பியூஷ் கோயல் அவர்களை சந்திக்கணும் பதினோரு மணிக்கு. முடிச்சிட்டு நான் உங்களை சந்திச்சேன்.